ஆசிய இளையோர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற அபினேஷை நேரில் அழைத்து பாராட்டிய விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் TholThirumavalavan 50,000 ஊக்கத்தொகை வழங்கினார். சென்னை வேளச்சேரியில் உள்ள தாய்மண் அலுவலகத்தில் ஆசிய இளையோர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற அபினேஷுக்கு பாராட்டு தெரிவித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் TholThirumavalavan 50,000 ஊக்கத்தொகை வழங்கினார். மேலும் அவரது பயிற்சியாளர் புவியரசிற்கு 10,000 ரூபாயை வழங்கி சிறப்பித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் TholThirumavalavan, ஆசிய இளையோர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற கார்த்திகா, அபினேஷ் ஆகிய இருவருக்கும் தமிழ்நாடு அரசு 1 கோடி ரூபாயாக ஊக்கத்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் அரசு வேலை வழங்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார்.
பஹ்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மூன்றாவது ஆசிய விளையாட்டு தொடர் போட்டியில் கபடி பிரிவில் இந்திய அணியின் சார்பில் இளம் ஆண்கள் பிரிவிலே பங்கேற்ற விளையாட்டு வீரர் தம்பி அபினேஷ், வேல்ஸ் பல்கலைக்கழகத்து மாணவன், பொருளாதார பிரிவில் முதலாம் ஆண்டு படிக்கிறார். அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறோம். அத்துடன் ரூபாய் 50,000 காசோலையும் ஊக்கத்தொகையாக வழங்கியிருக்கிறோம். அவர் இன்னும் இது போன்ற சாதனைகளை படைக்க வேண்டும், உலகளாவிய அளவில் அவர் வெற்றிகளை குவிக்க வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்துகிறோம். தமிழ்நாடு அரசு அவருக்கு ஏற்கனவே 25 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கியிருக்கிறது என்றாலும் கூட அவருக்கு 1 கோடி ரூபாயாக அதை உயர்த்தி வழங்க வேண்டும். அரசு வேலைவாய்ப்புக்கும் உறுதியளிக்க வேண்டும். அவர் தந்தை இல்லாதவர், தாய் சத்துணவு பொறுப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு சாமானிய பெண்மணி. எனவே சென்னையிலேயே அவர் தங்கியிருப்பதற்கு ஏற்ற வகையில் அரசு அவருக்கு வீடு ஒன்று ஒதுக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன். அவருக்கு கல்லூரியிலே பயிற்சியாளராக இருக்கிற அந்த பல்கலைக்கழகத்து பணியாளர், விளையாட்டு கபடி பயிற்சியாளர் புவியரசு அவர்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஆடை போர்த்தி பாராட்டியிருக்கிறோம். அவருக்கு ரூபாய் 10,000 காசோலையை ஊக்கத்தொகையாக வழங்கியிருக்கிறோம்.